Hi friends, welcome to Thilaka's Kitchen. நான் இன்றைக்கி ஃப்ரெஷ் ஜூஸ் வந்து நான் செய்து காட்ட போகிறேன். அதுக்கு என்னென்ன தேவைன்னு சொல்லி நான் காட்டுறேன். இது வந்து ஏபிசி மோல்டு. நாங்கள் ஜூஸ் அதை குடிக்கிறத விட நாங்கள் இப்படி கிழமைக்கு ஒருக்கா, ஒரு கிழமைக்கு ரெண்டு நாள் மூணு நாள் எங்களுக்கு எப்போ வசதி டைம் கிடைக்கும் அந்த மாதிரி நாங்கள் அடித்து இதில் சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் குடிக்கலாம். இது அவ்வளோ ஹெல்த்தியானது. இப்போ இதுக்கு என்னென்ன தேவைன்னு காட்டுறேன். ஒரு கேரட் உண்டு, பீட்ரூட் உண்டு, ஒரு எலுமிச்சம்பழம் பெருசாக பிழிஞ்சு வச்சுருக்கிறேன், கொஞ்சம் இஞ்சி பீசஸ், அன்னாசி பழத்தில் சதைகள் மட்டும் எடுத்துக்கிறேன், அந்த உள்ளே இருக்கிற கட்டை இல்லை, சீனி ஒரு ஐம்பது கிராம். இதுக்கு இவ்வளவு தான் தேவை. இது வந்து அவ்வளோ ஹெல்த்தியானது குடிக்கிறதுக்கு. நாங்கள் சும்மா அந்த ஜூஸ் இந்த ஜூஸ் குடிக்கிறத விட இப்படி செய்து கிழமைக்கு ஒரு மூன்று நாள் குடித்தாலே எங்களுக்கு நல்லா டாக்டர்ஸ் மாதிரிலாம் பீட்ரூட் நல்லதுன்னு தான் சொல்லுறாங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போவோம், எப்படி செய்யறேன்னு காட்டுறோம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்து அதில் இஞ்சி பீசஸ் அதை சேர்க்குறோம். சேர்த்து இந்த கேரட் பீட்ரூட் இது ரெண்டையும் நான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த முதல்ல இந்த பீட்ரூட்டை நான் அதுக்குள்ளே சேர்க்குறேன். பீட்ரூட் வந்து ரொம்பவே நல்லது. இது சலட்டாகவும் சாப்பிடலாம், சும்மா கூட பச்சையாக கூட சாப்பிடலாம். அவ்வளோ ஹெல்த்தியானது பீட்ரூட். இப்போ கேரட் ஒரு கேரட் கட் பண்ணி அந்த கேரட்டையும் நான் இதுக்குள்ளே சேர்க்குறேன். அன்னாசி பழம் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதுக்குள்ளே இருக்கிற அந்த கட்டையில் சேர்க்காம தசையை மட்டும்தான் எடுத்துக்கிறேன். அதையும் அதுக்குள்ளே சேர்க்குறேன். சேர்த்து எலுமிச்சம்பழம் ஒன்று நல்லா பிழிஞ்சு வச்சுக்கிறேன். சாறு எடுத்து அதையும் அதுக்குள்ளே சேர்க்குறேன். இப்போ சுகர் ஒரு ஐம்பது கிராமுக்கு மேலேயே எடுத்துருக்குறேன், அதையும் அதுக்குள்ளே சேர்க்குறேன். இது சுகரை விட தேன் இருந்தால் தேன் விட்டும் குடிக்கலாம். இது அவ்வளோ ஹெல்த்தியானது. இப்போ இதை நான் கொஞ்சம் உப்பு கொஞ்சம் சேர்க்க போகிறேன். ஒரு சிட்டிகை, ரொம்ப இல்லை, ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துட்டு இதை நான் தண்ணி சேர்க்க போகிறேன். தண்ணி சேர்த்து ஒரு ரெண்டு பேர் ரெண்டரை ரெண்டரை கப் வார மாதிரி தான் இருக்கும் தண்ணி. ஆனால் ரெண்டுலேருந்து ஒரு மூணு பேர் வரைக்கும் இதை குடிக்கலாம். இப்போ தண்ணியும் சேர்த்துட்டேன். சேர்த்து இதை மிக்சி ஜாரில் நான் அரைச்சி எடுத்துகிட்டு வாரேன். இது எல்லாம் அரைக்கவும் இந்த கலரெல்லாம் வந்து பீட்ரூட் கலர் மாதிரி தான் வரும். ஃபுல்லாக அதே கலருக்கு தான் வரும். இப்போ இதை நல்லா நான் வடிகட்டுறேன். பால் வடியில் வடிகட்டிட்டு ஒரு பெரிய கப் கிளாஸில் விட்டால் ரெண்டு பேர் குடிக்கலாம். சின்ன கப்புல ஒரு மூணு பேர் குடிக்கலாம். இது அவ்வளவு ஈஸியானது, ஹெல்த்தியானது, உடம்புக்கும் நல்லது. இதே மாதிரி நீங்களும் செய்து உங்கள் வீட்டில் இருக்க பிள்ளைகளுக்கு கொடுங்க, பெரிய ஆட்களுக்கு கொடுங்க, எல்லோரும் குடிக்கலாம். குடித்தா அவ்வளோ ஹெல்த்தியானது. இப்போ பாருங்கள், இந்த கலர் பீட்ரூட் கலராகவே இருக்குது. இந்த ரெசிபியை நீங்களாம் பார்த்துருப்பீங்க எப்படி செய்யுதுன்னு சொல்லி. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.